இந்த ஸ்கூலில் போய் படிக்கலாமா? ம். எவ்வளோ பெரிய ஆறு. சங்கமேஸ்வரர் கோயிலா? அவர் அங்கே மேலே இருக்காருங்க.
இது இடம் புழக்கம் இல்லாம அப்படியே பாய்ச்சி
ம்.
இடம் புழக்கம் இல்லாம பாய்ச்சி.
ம். என்ன கல்லே விழுகல? விழுந்துருச்சா? எங்கே வீசுங்க பார்க்கலாம், எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்க்கலாம். நாலு குத்து குத்துது.
இது ரொம்ப வெயிட்டா இருக்கு. இப்படியே வீசினா கை
ஆ, இதுவும் நிறைய போயிடுச்சுங்க.
எவ்வளவு தூரம்?
ம்.
சப்பட்டான கல் அப்படியே எடுத்து விழுந்துடாது.
கம்மியாயிருச்சு. அப்பளே விட்டது செம்ம இது.
ஃபர்ஸ்ட் ஒன்று விட்டது, இப்போ ஒன்று விட்டது, அதை விட்டது, இதுக்கு முன்னாடி விட்டது.
ம்.
கடைசியா விட்டது ஓட்டாஞ்சிரி செமையா போச்சு. இதே கிராஸ் அப்படியே குத்திடுது. அந்த ஓட்டாஞ்சிரி இது
இல்லையா?
இதா
ஓடையா ஆண்டையா குளமா?
இங்கேருந்து ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
இந்த தண்ணி நிக்குது பாருங்க.
தண்ணியா அது? ஆமாம், ஸ்விம்மிங் மாதிரி இருக்குது.
ஏரி.
ஏரி வாயா, ஏரி வாயா, ஏரி வாயா.
அதே பக்கம்.
அது தலை மாதிரி தெரியல.
நமக்குலாம் என்னமோ பழக்கமே வராதுங்க.
எப்படி ஆ?
சின்ன குழந்தைகிட்ட பச்சை குழந்தைகிட்ட கொடுத்தா அது உட்காந்து மாங்கு மாங்கு மாங்கு.
என்னங்க?
வீட்டுக்கு பாப்பா வருதுல்ல, அது என்ன பண்ணுவோம், பிரியாணி சிக்கன் கிக்கன் வச்சு கொஞ்சம் வரப்பா இருந்தாலும் உட்காந்துக்கும்.
ஆ? ஆ. ஆ.
உட்காந்து இப்படி இப்படி வளைச்சி வளைச்சி
ஆ.
விடவே விடாது.
அப்படிங்க. தண்ணியை ரொம்ப குடிக்காது, கொஞ்சமா குடிச்சிட்டு மறுபடியும் சாப்பிடுவான்.
லைட்டா
சாப்பிட்டுட்டு அப்படியே பார்க்கும், சத்தமே போடாது, உரைக்கும். உரைக்கினா வேணாம் சாப்பிட்டுருமான்னா வச்சிடும். அது குடிச்சிருச்சுன்னா என்ன காரம் இருந்தாலும் சரி,
விட்டு தள்ளிடுறது.
சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அழுவோம். சாப்பாடு அது போதும்னு நினைச்சதுக்கு அப்புறம் அப்புறம் அழுவோம். அப்ப போய் ஜீனி கீனி ஏதாவது கொஞ்சம் வாயில வச்சோம்னா நம் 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 நம்ட்டு உட்காந்துரும். இறங்கி மேலே ஏறலாமா?
ஆ.
ஆ போலாங்க.
ஆ போலாங்க.
போக முடியாது.
ஏதாவது சொன்ன மாதிரி தடங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாச்சு. முடியாது, நடக்காது, ஆகாது, வராது, போகாது.
எது நடக்குமோ அதைத்தான் பேசணும், அதைத்தான் முடிவெடுக்கணும்.
எனக்கு அந்த பாறை மேல போகணும்னு ரொம்ப நாள் ஆசை. நல்லா இருக்கு.
ஏ மேலேருந்து சறுக்கிட்டு வரணுமா?
ம்.
கீழே போறது என்னதான் இருக்குது?
தண்ணி அப்படியே ஏத்துச்சு பாரு.
வாய் வழியா வந்திருக்கும். வாயை மூடிக்கிட்டேன். வாயை மூடிக்கிட்டேன். இல்லைன்னு விழுந்திருக்கும். போக போறியா பாறை?
வரமாட்டேங்குது.
அந்த கண்ணாடியை தூக்கி போட்டாச்சா? எங்க மாட்டுறது?
இருக்கு மேல இருக்கு நினைக்கிறேன். நான் பிளாஸ்டிக் கூட சேர்த்து வச்சிருப்பேன்.
அதை எடுத்து அந்த ஹெல்மெட்ல மாட்டி விட்டுலாம். ஹெல்மெட்ல.
இது குவாலிட்டியான பிளாஸ்டிக்.
நம்ம அண்டர் கிரவுண்டுக்குள்ள போக போகிறோம். தாதாவெல்லாம் மீட் பண்ண போகிறோம். ஐயோ, இதுக்குள்ள பஸ் எல்லாம் வருமா?
ம், நைட்டு நல்லா
வரும் ஹைட்டு தான் போட்டிருக்காங்கல்ல, அதுக்கு தான் இந்த மாதிரி போட்டிருக்காங்க.
எதுக்கு வந்தா எப்படி விலகுமா?
அந்த இடத்துல மட்டும்தான், இந்த இடம் மட்டும்தான்.
விலகிக்கலாமா?
இதுக்குள்ள விலகும், இதுக்குள்ள நம்ம வாய்ப்பு இருக்கு. இல்லை ரெண்டு திரும்பலாம், அந்த இடம் மட்டும்தான் ஒன்று தான் போக முடியும்.
ம்.
ஒன்று போகணும், ஒன்று வரணும், அவ்வளோதான்.
ரயில் ரோடு இருக்கும் போல இருக்கு.
ஏங்க இதுக்காக
ஆ. ஓ, இதுக்கு.
ரயில்வே பாலம் ஹைட்டா இதுக்குள்ள போகக்கூடாதுன்னு இதை போடுவாங்க. இந்த ஹைட்டுக்கு எதுவாக இருந்தாலும் போயிடலாம். இதுக்குள்ள போற வண்டி எதுவாக இருந்தாலும் அதுக்குள்ள போயிடலாம்.
இல்லைன்னா நம்ம அந்த இது அந்த பாலத்துக்கடி ஒரு வண்டி போய் நின்றுக்கிட்டு இருந்துச்சுல, போக முடியாது அந்த மாதிரி.
வீட்டுக்கு போய் நிற்கணும். அப்ப என்ன தெரியுமா என்ன இருக்குன்னா ஆளு வெளியே காத்து போய்
ஆ. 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 ஆ.
இருக்காங்க. டக்குன்னு நாலு வெளியே காத்து போய் மத்திய ஆட்டோமேட்டிக்காக எனக்கு இறங்கிறான்.
ஆ.
உள்ள போய் வெளியே வந்துட்டு கடையை பார்த்து காத்து
ஆ. ம். அதுக்குள்ள பாலத்தை தாண்டதுக்கு அப்புறமும் அதுக்குள்ள டியூப் நல்லா இருந்துச்சுன்னா அடிக்கலாம். டியூப் நல்லா இல்லைன்னா
இறக்க பரவாயில்ல, எல்லாருமே இருப்போம்.
ஆ.
உள்ள உட்காந்தே கூடாது.
ஆ.
நான் எல்லாரும் இறங்கிட்டேன்.
ஆ. அப்போ உள்ள வண்டி லோடு இருந்துச்சுன்னா?
ஓடி ரோட்டியா ஓடுறோம் நம்ம.
ஆ.
இந்த டாப்பர் வண்டி தானே ஓட்டுறோம்.
நீங்க நார்மல் வண்டிக்கு சொல்றீங்களா? நான் லோடு வண்டிக்கு இது அப்படி போய் சிக்கிச்சு.
அப்படி போக மாட்டாங்க கோபாலா, எல்லாருமே அப்படி ஓட மாட்டாங்க.
அப்ப போக மாட்டாங்க, தெரியும் அவங்களுக்கு.
கணிப்பு தெரியும், ஓட்டுறவனா இருந்தா கணிப்பு
ஆ.
ஒரு டைம்
தெரியும்.
ஆ.
கோயம்புத்தூர்ல பஸ் வழி மாறி வந்துட்டு என்ன பண்ணிட்டா நேரா கேட்டுக்கிட்டு வந்து அந்த இதுல போய் முட்டிடுச்சு.
ஆ. ம்.
அப்படியா?
ஆமா, கரெக்டா அந்த ஏத்திட்டு போயிட்டான். பாதி தூரத்துல ஸ்டாண்ட் வந்து இடிக்குது.
ஆ சரிதான்.
ரிட்டர்ன் வந்தா லேசா உரசுது பாடிய.
ஆட்டையம்பட்டி 12 கிலோமீட்டர் போட்டிருக்கு, இது 4.2 கிலோ. ஆட்டையம்பட்டிக்கு முன்னாடியே இவர் ஆட்டையம்பட்டினா அங்கே போய் எடுக்கிறவரா இருப்பார்.
ஓ, இவரே ஆட்டையம்பட்டியில தான் இருக்காரா?
<laughs>
ஊருக்கு பேர் தெரியலையே.
ஆட்டையம்பட்டி.
பேர கேட்கும் போதே கொஞ்சம் யோசிச்சிருக்கணும்.
ஆட்டையம்பட்டி ஆட்டையம்பட்டியா?
பாருங்க, கை நீட்டுறாரு. அங்கேயா இருக்குமோ?
தென்னை மரமாக இருக்குது, தென்னை மரமாக இருக்குது. இது என்னது? ஹவுசிங்கு.
ஏதோ பிளாட் போட்டுருக்காங்க. கார்டன். ரெண்டு வீடு இவங்களே கட்டிக்கிறாங்க. ஆளுங்க இல்லை, கட்டிக்கிறாங்க. Siva green garden,
green கலரா?
green garden,
அதான் கிரீன் கார்டனா?
green garden.
Green.
அதனால பணம் எடுக்க முடியாதுன்னு சொல்லிடுவா. ஹலோ,
செகண்ட் பாலம்.
இல்ல முதலாளியே, இப்போ அவர் நீங்க கட்டிருக்கீங்கன்னு அவருக்கு தெரியுமா?
எப்பா அந்த சேலத்துக்கு பக்கத்தில் உங்கள் ஊர் எந்த ஊர்?
தெரியாதுல்ல. சரி, நான் சரியா கட்டலீங்க, இப்ப பணமும் எடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறேன், அவ்வளவுதான்.
அம்மாப்பேட்டையா? அம்மாப்பேட்டைக்கு பக்கத்துலையா?
நானும் இப்ப வெளியூர்ல இருக்கேன், பணத்துக்கு என்ன பண்றது?
அந்த தோட்டம் அப்படின்ற மாதிரி பேர் ஏதாவது வருதா?
2000 பணம் கொடுப்பேங்கிற அப்படியே யார் வாங்குறது? சுந்தர் வாங்க சொல்றீங்களா?
ஆ அப்படியா? சரி. இல்லை அங்கே காரு பார்த்தாராம்மா ஒருத்தர் நேற்றுக்கு.
ஆ,
அங்கே தான் அந்த சைடு தாங்க இருக்குது பைபாஸ், சேலம் பைபாஸ் பக்கத்துலன்னாரு.
ஏதாவது பதில் சொல்றீங்களா முதலாளி?
அந்த பைபாஸ் எதுவும் போதா இல்லைல்ல? ஆஹா. புது பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்ட் சைடா? ஆ ஆஹா.
ஹலோ,
சரி சரிப்பா, பார்த்து.
ஆ இதோ சொல்லுங்க. ஹலோ, ஆ இருக்கேன் இருக்கேன் முதலாளி. ஹலோ, ஆ சொல்லுப்பா.
Audio Jungle. Audio Jungle.